குர்ஆனில் அல்லாஹு தாலா சொல்லுகின்றான், குல்ஹல் யஸ்தவில்லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன். அறிவுள்ளவர்களும் அறிவில்லாதவர்களும் சமமாகுவார்களா? படித்தவர்களும் படிக்காதவர்களும் சமமாகுவார்களா என்று குர்ஆனில் அல்லாஹு தாலா ஒரு கேள்வியை கேட்டு அதற்கான பதிலை பின்னால் சொல்லவில்லை. இன்னொரு இடத்தில் சொல்லுவான், உயிருள்ளவர்களும் உயிரில்லாதவர்களும் சமமாகுவதில்லை. வலல் லில்லு வலல் ஹரூர், இருளும் ஒளியும் சமமாகுவதில்லை என்றால் படித்தவர்களும் படிக்காதவர்களும் சமமாகுவதில்லை என்று குர்ஆன் சொல்லுகின்றது. நீங்கள் எல்லாம் படிக்கக்கூடிய மாணவிகள், ஒரு இல்மை தேடுவது பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தலபுல் இல்மி ஃபரீலத்துன் அலா குல்லி முஸ்லிமின் வ முஸ்லிமா. அறிவை தேடுவது ஆண் பெண் இருபாலாருக்கும் கடமை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இதிலே இமாம்கள் இது மார்க்கத்தினுடைய அறிவாக இருந்தாலும் உலகத்தினுடைய அறிவாக இருந்தாலும், அறிவு மார்க்கம் அல்லது உலகம் எந்த அறிவாக இருந்தாலும் அந்த அறிவை தேடுவது கடமை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். படிக்கக்கூடிய நீங்கள் உலகத்தினுடைய கல்வியாக இருந்தாலும் ஆஹிராவினுடைய கல்வியாக இருந்தாலும் அந்த கல்வியை தேடி படிக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உத்லுபுல் இல்ம வலவ் பிசீன். ஒரு கல்வி சீனா தேசத்தில் இருந்தாலும் கூட அந்த கல்வியை நீங்கள் தேடி படிப்பதாக இருந்தால் தேடி போய் படிங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். என்றால் கல்வி கற்பதனுடைய முக்கியத்துவத்தை இஸ்லாம் பல வகையாக சொல்லுகின்றது. ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிது நபவிக்கு போகின்றார்கள். அங்கே சில சஹாபாக்கள் குர்ஆன் ஓதிக்கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் சில சஹாபாக்கள் திக்ர் ஸலவாத்திலே இருக்கின்றார்கள். இன்னும் சில சஹாபாக்கள் கல்வி கற்றுக் கொடுத்து படித்து கொடுக்குகின்றார்கள், படிக்குகின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மூன்றாவது அமர்விலே அமர்ந்தார்கள். சொன்னார்கள், தொழுவதை விட அதே போன்று இந்த திக்ர் ஸலவாத்துகளை விட இந்த படித்து கொடுப்பது சிறந்தது என்று அந்த அமலினுடைய நிகழ்ச்சியில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர்ந்து கொண்டார்கள். இப்படி பல வகையான செய்திகளை குர்ஆனும் ஹதீஸும் சொல்லுகின்றது. குர்ஆனிலே அல்லாஹு தாலா ஒரு வரலாற்றை சொல்லுவான். மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை ஹிதுர் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களிடத்திலே போய் படிக்கும்படி மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா சொல்லுவான்.
மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஹிதுர் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களிடத்திலே போய் படிப்பதற்கு நான் வந்திருக்கின்றேன் என்று சொன்ன பொழுது ஹிதுர் அலைஹி ஸலாத்து வஸலாம் சொல்லுவார்கள், என்னிடத்திலே படிப்பதற்கான தகுதி உங்களிடத்திலே இருக்காது. ஏனென்றால் என்னிடத்தில் படிப்பதாக இருந்தால் உங்களுக்கு பொறுமை தேவை, பொறுமையாக இருப்பீர்களா என்று கேட்டார்கள். ஆம், சதஜுதீனி இன்ஷா அல்லாஹு சாபிரீன். மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் சொன்னார்கள், அல்லாஹு தாலா நாடினால் நான் பொறுமையாக இருப்பேன் என்று. ஹிதுர் அலைஹி ஸலாத்து வஸலாம் சொன்னார்கள், நான் என்ன காரியம் செய்தாலும் ஏன் எதுக்கு என்று கேள்வி கேட்கக்கூடாது என்ற ஒப்பந்தத்தில் படித்து கொடுப்பதாக ஹிதுர் அலைஹி ஸலாத்து வஸலாம் சொன்னார்கள். மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் ஆமோதித்தார்கள். அப்படியே இருவரும் கப்பலிலே போகின்றார்கள். கப்பலிலே போய் கரை ஒதுங்கும் பொழுது மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் பார்க்குகின்றார்கள், ஹிதுர் அலைஹி ஸலாத்து வஸலாம் அந்த கப்பலிலே ஒரு ஓட்டையை போட்டுவிட்டு இறங்கிவிட்டார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டார்கள், ஏன் கப்பலில் ஓட்டையை போட்டீர்கள்? தண்ணி அப்படியே வந்து மூழ்கினால் கப்பலிலே உள்ளவர்கள் மூழ்கி விடுவார்களே என்று கேட்ட பொழுது ஹிலுர் அலைஹி ஸலாத்து வஸலாம் சொன்னார்கள், நாம் இருவரும் போட்ட ஒப்பந்தம், நான் என்ன செய்தாலும் நீங்கள் கேட்கக்கூடாது, ஆனால் கேட்குகின்றீர்கள். இனி கேட்டால் உங்களுக்கு நான் படித்து தர மாட்டேன் என்ற கருத்தை மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு ஹிதுர் அலைஹி ஸலாத்து வஸலாம் சொன்னார்கள். கப்பலிலே இருந்து இறங்கி அப்படியே கடலோரமாக வரும் பொழுது ஒரு சிறுவன் வந்தான். சிறுவனுடைய கழுத்தை நெவித்து கொலை செய்து விட்டார்கள் ஹிதுர் அலைஹி ஸலாத்து வஸலாம். மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டார்கள், ஏன் அந்த சிறுவனை கொலை செய்தீர்கள்? அப்பொழுது ஹிலுர் அலைஹி ஸலாத்து வஸலாம் சொன்னார்கள், நீங்கள் கேள்வி கேட்கக்கூடாது என்பது நம்மளுடைய ஒப்பந்தம், இரண்டாவது தடவை கேட்டுவிட்டீர்கள். பின்பு அப்படியே பயணத்தை ஆரம்பித்து ஒரு ஊருக்கு போகின்றார்கள். ஊரிலே சாப்பிடுவதற்கு ஏதாவது கேட்டார்கள், அந்த ஊர்வாசிகள் கொடுக்கவில்லை. வரும் பொழுது ஒரு சிவர் ஒன்று விழக்கூடிய தோற்றம் போன்று காட்சி அளித்தது. அந்த சிவரை இழுத்து நிறுத்தி வைத்துவிட்டு ஹிலுர் அலைஹி ஸலாத்து வஸலாம் வரும் பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டார்கள், எங்களுக்கு ஒரு தண்ணீரும் தரவில்லை, சாப்பாடும் தரவில்லை, அப்படியான ஊருக்கு ஏன் இப்படி ஒரு உதவி செய்தீர்கள் என்று கேட்டபொழுது சொன்னார்கள், ஹாதா ஃபிராக்கு பைனி வபைனக்கும், இத்துடன் எனக்கும் உங்களுக்குமான தொடர்பு முடிகின்றது. நான் செய்த மூன்றுக்கும் காரணம், முதலாவது அந்த கப்பல் நல்ல கப்பலாக இருந்தால் அது கரை ஒதுங்கக்கூடிய இடத்தில் ஒரு அரசன் இருக்கின்றான், அவன் கப்பலை அபகரித்துக் கொள்வான், அதற்காக நான் ஓட்டை போட்டேன். இரண்டாவது, ஒரு சிறுவனை கொலை செய்தேன், அந்த சிறுவனுடைய தாய் தந்தையர்கள் நல்லவர்களாக இருக்கின்றார்கள், இந்த சிறுவன் வளர்ந்து அவர்களை வழிகெடுத்து விடுவான், எனவே அந்த சிறுவனை நான் கொலை செய்தேன். மூன்றாவது, அந்த ஊரிலே இருந்த சுவருக்கு கீழால் ஒரு புதையல் இருக்கின்றது, இது இரண்டு அனாதைகளுக்கு சேர வேண்டியது, அந்த சுவர் விழுந்தால் அந்த ஊர்வாசிகள் எடுத்து விடுவார்கள், எனவே தான் நான் அதனை நிமித்தி வைத்தேன் என்று பதில் சொல்லிவிட்டு இருவரும் பிரிந்து விட்டார்கள். இந்த குர்ஆன் சொல்லக்கூடிய இந்த வரலாற்றினுடைய விஷயம் என்னவென்றால், ஒரு மனிதர் படிப்பதற்கு மிக முக்கியமான ஒன்று பொறுமை இருக்க வேண்டும். பொறுமை மிக அவசியம். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு பொறுமை அவசியம். அதே நேரம் ஒரு அறிவு ஒருவரிடத்தில் இருந்தால் அது எவ்வளவு தூரமாக இருந்தாலும் அதை தேடி படிக்க வேண்டியது இந்த குர்ஆன் சொல்லக்கூடிய வரலாறு. எனவே நீங்கள் உலக கல்வியை கற்பதுடன் மார்க்க கல்வியும் அவசியம். ஏனென்றால் நாங்கள் எல்லாம் அல்லாஹு தாலா, ரசூல், அதே போன்று கியாமம், மறுமையினால் எல்லாம் நம்பக்கூடியவர்கள். உலகத்தினுடைய கல்வி உலகத்திற்கு தேவை, உலகத்துடன் முடிந்துவிடும். ஆனால் ஆஹிராவினுடைய கல்வி எங்களுக்கு கபரிலிருந்து, மஹ்ஷரிலிருந்து, கியாமத்திலிருந்து சுவர்க்கம் வரைக்கும் கொண்டு செல்லக்கூடிய ஒரு கல்வி ஆஹிராவினுடைய கல்வி. இந்த கல்வி ஒவ்வொரு முஸ்லிமான ஆண் பெண் அனைவருக்கும் அவசியம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஈர் கல்வியையும் உலகத்தினுடைய கல்வியையும் ஆஹிராவினுடைய கல்வியையும் நல்ல முறையிலே கற்று அல்லாஹு தாலாவுக்கு விருப்பமான அடியார்களாக வாழ்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா எனக்கும் உங்களுக்கும் அருள் பாலிப்பானாக. வாஹிரு தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.